வணக்கம் மக்களே. நம்மள சில பேருக்கு பாலும் பால் சார்ந்த பொருட்களும் பிடிக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த தேங்காய் பால் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிக்கிறதுனால நம்ம உடல்ல எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரியுமா? உடல்ல பல்வேறு விதமான நோய்களை கட்டுப்படுத்துறதோடு மட்டும் இல்லாம நம்ம சருமத்தை ஆரோக்கியமா வச்சுக்கவும் இந்த தேங்காய் பால் பயன்படுது. அப்படி ஒரு டம்ளர் பால்ல என்னென்ன சத்துக்கள் தான் நிறைஞ்சிருக்கு, குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்ற பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய நலம் தேடிய மருத்துவ குறிப்புகள் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க ஒரு டம்ளர் தேங்காய் பாலில் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். உடல்ல மேங்கனீஸோட அளவு குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீரிழிவு நோயின்னு சொல்லப்படுற சர்க்கரை நோய் வந்துருது. தேங்காய் பால்ல வளமான அளவுக்கு மேங்கனீஸ் இருக்கிறதுனால நம்ம குடிக்கிறது மூலயமா நம்ம உடலுக்கு தேவையான மேங்கனீஸ் குறைபாட்டை சரி செய்ய முடியும். நம்ம எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு பாஸ்பரஸ் ஊட்டச்சத்து ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்கு. தேங்காய் பால்ல போதுமான அளவுக்கு பாஸ்பரஸ் சத்து நிறைஞ்சிருக்கு. ஆனா பாஸ்பரஸோட கால்சியத்தையும் சேர்த்து எடுத்துக்கிறது தான் உடலுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். இப்போ உலகத்துல பல பேருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கு. உடல்ல இரும்பு சத்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறத தடுத்துரும். இதனால ரத்த அணுக்களுக்கு போதுமான ஆக்சிஜனேற்றம் கிடைக்காது. இதனால ரத்த சோகை நோய் உண்டாகுது. ஒரு கப் தேங்காய் பாலை குடிக்கிறது மூலயமா உடம்புக்கு தேவையான அன்றாட இரும்பு சத்துல இருபத்தஞ்சு சதவீதம் கிடைச்சிருது. இதன் மூலயமா இரும்பு சத்து குறைவால வரக்கூடிய இந்த ரத்த சோகை பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வா அமையுது. தேங்காய் பால்ல அதிக அளவு மக்னீசியம் இருக்கிறதுனால தசை வலிக்கு இது ஒரு சிறந்த நிவாரணியா இருக்கு. எப்பெல்லாம் தசைப்பிடிப்பு தசை வலி ஏற்படுதோ அப்பெல்லாம் உணவோடு கொஞ்சம் தேங்காய் பாலையும் சேர்த்து பருகிட்டு வந்தோம் அப்படின்னா தசை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். தேங்காய் பால் குடிக்கிறது மூலயமா விரைவிலேயே பசி அடக்கு செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுல அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. செலினியம் அப்படின்றது ஒரு ஆக்சிஜனேற்ற தடுப்பான். இத்தகைய செலினியம் வந்து தேங்காய் பால்ல அதிக அளவு இருக்கிறதுனால கீழ்வாதம் பிரச்சனை இருக்கவங்க இந்த தேங்காய் பாலை சாப்பிட்டுட்டு வர்றது மூலயமா நல்ல நிவாரணம் கிடைக்குது. உடல்ல பொட்டாசியத்தோட அளவு குறையும் போது ரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு உட்படுத்தப்படுறோம். இதனால பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்றது மூலயமா இந்த ரத்த கொதிப்பு பிரச்சனையை சரி செய்யலாம். அத்தகைய பொட்டாசியம் இந்த தேங்காய் பால்ல நிறைஞ்சு காணப்படுது. ரத்த கொதிப்பு பிரச்சனை இருக்கவங்களாம் ஒரு டம்ளர் தேங்காய் பாலை குடிக்க ஆரம்பிச்சிருங்க. தேங்காய் பால் குடிக்கிறதுனால நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றலை உறுதியா வச்சுக்கிறதோடு மட்டும் இல்லாம அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி இருமல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல நிவாரணியா இது இருக்கு. வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கிறதுனால உடல்ல நோய் எதிர்ப்பு அமைப்பை இது வளப்படுத்துது. தேங்காய் பால் குடிக்கிறதுனால நம்ம அகத்துக்கு எவ்வளவு நன்மை ஏற்படுதோ அதே அளவுக்கு புறத்தோற்றத்தையும் மேன்மையா வச்சுக்க இந்த தேங்காய் பால் உதவி பண்ணுது. தினசரி நம்ம தேங்காய் பால் குடிக்கிறது மூலயமா நம்ம தோல் பள பளன்னு ஆகும். டெய்லி.